ரசூலுல்லாஹ் நியமிச்சுக்கிற முடியுமா? முடியாது. அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மௌத்தா போன உடனே அவங்கள்ட்ட இருந்த ரெண்டு தலைமையில ஒரு தலைமை கியாம நாள் வரைக்கும் அவங்கள்ட்ட தான் இருக்கும், அதில் எந்த பிரச்சனையும் கிடையாது. இன்னொரு தலைமை இருக்குதே, என்ன தலைமை? நபிகள் நாயகம் ஜனாதிபதியா இருக்கிறாங்க. அவங்க மௌத்தா போற அந்த நேரத்தில் வந்து நம்ம இப்ப இருக்கிற இந்தியா இருக்குதே, இவ்வளவு பெரிய சாம்ராஜ்யத்தினுடைய சக்கரவர்த்தியாக மூத்தாகிறார்கள். ஏதோ குட்டி பிரதேசத்துக்கு அதிபராக இருக்கவில்லை. அவங்க பேரை கேட்டால் உலகமே நடுங்குகிற வல்லரசின் அதிபராக சக்கரவர்த்தியாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரணிக்கிறார்கள். அடுத்த சக்கரவர்த்தி யார் முடிவெடுக்கணுமா இல்லையா? இப்ப அடுத்த தூதர் யார் என்று முடிவெடுக்க முடியாது. அடுத்த சக்கரவர்த்தி யார், அடுத்த மன்னர் யார், அடுத்த ராஜா யார், நாட்டுக்கு அதிபர் யார் முடிவெடுக்கணுமா இல்லையா? அடுத்த சண்டை ஆரம்பிக்குதுங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறந்துட்டாங்கன்னு முடிவு பண்ணி அவங்களை கொண்டு அடக்கமும் பண்ணி முடிச்ச உடனே அந்த இடத்துல உட்கார்றது யாரு? எப்படி சண்டை? மதீனாவாசிகள் எல்லாம் சொல்லுகிறார்கள், எங்களுக்கு தான் அந்த உரிமை வரணும். சாத் ரலியல்லாஹுடைய தலைமையிலே கூடி பனு சாயிதாவுடைய முற்றத்திலே கூடி என்ன முடிவெடுக்கிறார்கள்? நாங்க தான். ஏன் நீங்க வீசின கையும் வெறுங்கையுமா வந்தீங்க? அடைக்கலம் கொடுத்தது நாங்க, சோறு போட்டது நாங்க, இந்த மதீனாங்கிற ஒரு தளத்தை நாங்க தராட்டி நீங்க ஒரு ஆட்சியை நிறுவி இருப்பீங்களா? விரட்டி விட்டாங்க உங்க ஊர்ல. எங்க ஊர்ல உங்களை ஆதரிச்சோம், எங்க ஊர்ல அரவணைச்சோம், எங்க ஊர்ல தளம் போட்டு தந்தோம். இதை வச்சுதான் இந்த சாம்ராஜ்யமே உருவானது. அதனால மதீனாவை சேர்ந்த எங்களுக்கு தான் ஆட்சி பொறுப்பு வேணும். ஒரு சாரார், மதீனாவை சேர்ந்த ஒரு சாரார். இன்னொரு சாரார் என்ன பண்றாங்க? அது எப்படி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எங்க பிறந்தாங்க, அவங்க பிறந்த பூர்வீகம் எது, முதல் கிபிலா இருக்கிற ஊர் எது, அவங்கள வந்து இவ்வளவு பெரிய தியாகம் பண்ணி விரட்டி விட்டாங்களே, அவங்க விரட்டி விட்டதுனாலதான் நாங்க வந்தோம். நாங்க வக்கு இல்லாம வரல, தீனுக்காக வந்தோம். அரவணைக்கிறதை விட தியாகம் பண்றது பெரிய விஷயம். வர்றவனுக்கு ரெண்டு வேளை கஞ்சம் ஊத்திரலாம், வீடு வாசல் சொத்து சுகம் எல்லாத்தையும் விட்டுட்டு வாடான்னு வருவானா? அதை செஞ்சவங்க நாங்க அப்படின்னு சொல்லி மக்காவாசிகள் பக்கமும் ஒரு நியாயம் இருந்தது, ஆட்சி எங்களுக்கு தான் வேணும் என்று. இப்ப இன்னைக்கு பார்க்கிறோம், சாதாரண பஞ்சாயத்து போர்டுல ஒரு மெம்பராக இருப்பதற்கு எவ்வளவு சண்டை வருது. அண்ணனும் தம்பியும் போட்டி போட்டுறாங்க, வெட்டிக்கிட்டு சாவுறாங்க. எதுக்கு? ஒரு பஞ்சாயத்து போர்டு உறுப்பினர், ஒரு மாநகராட்சி கவுன்சிலர், இவன் இந்த ஒரு போஸ்டுக்கு இப்படி அடிச்சுக்கிட்டு சாவுறாங்களே. அப்ப எம்எல்ஏ எப்படிப்பட்ட பதவி, எம்பிண்டா எப்படிப்பட்ட பதவி?
வல்லரசின் அதிபர் என்றால் எப்படிப்பட்ட பதவி? இன்னைக்கு எப்படி அமெரிக்காவுடைய அதிபர் பதவி உலக வல்லரசா இருக்கிறதோ அந்த நிலையில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய சாம்ராஜ்யத்தை உயர்த்தி வைத்து விட்டு சென்றார்கள். உலகமே அந்த பேரை கேட்டு நடுங்குகிறது. அப்படிப்பட்ட ஒரு மாபெரும் சாம்ராஜ்யத்தினுடைய அதிபர் பதவிக்கு நடக்கிற சண்டை எப்படிப்பட்டதா இருக்க வேண்டும்? ரத்தம் ஓடியதா? வெட்டி கொண்டு செத்தார்களா? ஏன் எப்படி ஒன்றுபட்டார்கள்? தங்களுடைய ஊருக்குத்தான் அது வேண்டும் என்று விரும்பினார்களே, அந்த ஆசாபாசத்தை எப்படி அவர்கள் வென்றார்கள்? எப்படி வென்றார்கள்? ஒருத்தர் எழுந்து சொல்கிறார், சண்டை பிடிக்கிற மக்கள்கிட்ட வந்து சொல்கிறார், ஏன்பா மக்காவாசி மதினாவாசின்னு சண்டை பிடிக்கிறீங்களே, இந்த கிரவுண்டை மாத்தி வேற கிரவுண்ட்ல இருந்து சண்டை போடுங்களேன். நான் மக்காவாசி நீ மதினாவாசி, இந்த கிரவுண்டை விட்டுருப்பா, வேற ஒரு கிரவுண்டுக்கு வா. என்ன கிரவுண்டு? அவர் மக்காவாசியா மதினாவாசியாங்கிற கிரவுண்டை விட்டு வெளியே வந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழுகிற காலத்தில் தனக்கு அடுத்து யாரை நிறுத்தினார் பாரு. அவர் மக்காவாசியா இருந்தா மக்காவாசியா வந்துட்டு போறாரு, மதீனாவாசினா மதீனாவாசி வந்துட்டு போறாரு. நபிகள் நாயகத்தின் விருப்பம்ங்கிற கிரவுண்ட்ல நின்று விளையாட வர்றீங்களா? அவர் கேட்கிறாரு. விளையாட்டு திடல மாத்து, அந்த கிரவுண்டை விட்டு இந்த கிரவுண்டுக்கு வா. எந்த கிரவுண்டு? நபிகள் நாயகம் தனக்கு அடுத்து யாரையாவது சொன்னார்களா? அவரே பாயிண்ட போடுறாரு. ரலியஹு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் லி தீனினா அஃபலா நர்லாஹு லி துன்யானா. இந்த தீனுடைய தலைமைக்கு, அதாவது தொழுகையிலே இமாம் ஜமாத் நடத்துறார்களே அந்த தலைமைக்கு தான் இல்லாத நேரத்தில், தனக்கு முடியாத நேரத்தில் யாரை தேர்ந்தெடுத்தார்கள்? அபூபக்கரை. அபூபக்கரே நீ தொழுவீங்க. ஆயிஷா நாயகி கூட ரசூலுல்லாஹ்ட்ட வந்து அப்ஜெக்ஷன் பண்ணாங்க. எப்படி? எங்க பாப்பாவை, எங்க அத்தாவை, எங்க பாபாவை தொழுவிக்க சொல்லாதீங்க, அவர் இலகுன மனசுக்காரரு, நீங்க நிக்கிற இடத்துல அவர் நின்றாருன்னு சொன்னா அவர் தாங்க மாட்டாரு. அதை மீறி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னார்கள், முரு அபூபக்கரின் ஃபல்யுஸல்லி பின்னாஸ், மக்களுக்கு தொழுகை நடத்துவதற்கு அபூபக்கர் சொல்லுங்கள், அவர்தான் நிற்க வேண்டும் என்று சொன்னார்களே. தான் நின்று தொழுகை நடத்திய இடத்திலே இவர்தான் நிற்க வேண்டும் என்று இந்த தீனுடைய தலைமை அவருக்குத்தான் என்று சொல்லிவிட்டு சென்ற பிறகு இந்த அற்பமான ஜனாதிபதி என்ற துன்யா தலைமைக்கு அவர் பொருந்திக் கொள்ள மாட்டீர்களா? உடனே சரியாயிடுச்சாங்க. ஆமா சரிதான், சர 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 சரன்னு வந்து அபூபக்கரை நீங்க தான் இல்லையா? முடிஞ்சு போச்சு. அவர் மக்காவாசியா எங்களுக்கு தேவையில்லை, அவர் மதீனாவாசி அது பற்றி எங்களுக்கு தேவையில்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தனக்கு அடுத்தவரை காட்டினார்கள், அது போதும். அப்ப எங்களுடைய விருப்பத்திற்கு மாற்றமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காட்டினாலும் கூட நாங்கள் அதற்கு கட்டுப்படுவோம், நாங்கள் அதன் பின்னே செல்லுவோம் என்று யார் நடக்கிறார்களோ அப்படி நடந்தால் ஒற்றுமை வந்துச்சா இல்லையா அன்னைக்கு? இல்லாட்டி அந்த சண்டையை கர்பலா எப்ப ஆரம்பிச்சிருக்கு? அப்பவே மக்காவாசிக்கு மதீனாவாசிக்கு மத்தியில் யுத்தம் நடந்து மதீனா தான் கர்பலா பூமியாக மாறி இருக்குமே. அப்ப அந்த சஹாபாக்கள் மத்தியிலே இந்த பதவிக்காக ஏன் சண்டை நடக்கவில்லை? சண்டை நடப்பதை தடுத்து நிறுத்தியது எது? அல்லாஹ்வுடைய ரசூல் ஒன்றை சொல்லிவிட்டால் அப்பீல் இல்லை. இதான் ஏன் இதற்கு நாம் தயாராக மாட்டேன் என்கிறோம். நீங்கள் எந்த கொள்கை சொல்லக்கூடியவர்களாக வேண்டாலும் இருங்கள், நீங்கள் ஜமாத்தை இஸ்லாமியாக இருங்கள், தப்லீக் ஜமாத்தா இருங்கள், மதுஹபவாதிகளாக இருங்கள், மதுஹபை எதிர்க்கக்கூடியவர்களாக இருங்கள், யாராக வேண்டுமானாலும் இருங்கள், எல்லாரும் சேர்ந்து ஒரு கிரவுண்டுக்கு வர தயாரா? இதுதான் கேள்வி. கிரவுண்டை மாத்த சொன்னால் அதுக்கு நாங்கள் தயார் இல்லை. எந்த கிரவுண்டுக்கு வரணும்? அல்லாஹ் சொன்னால் நாங்கள் எத்தனை ஆண்டுகள் கடைபிடித்த பழக்கமாக இருந்தாலும் அல்லாஹ் தடுத்தால் தூக்கி எறிவோம், அல்லாஹ்வுடைய ரசூல் தடுத்தால் தூக்கி எறிவோம் என்ற மனசை மாற்றிக்கொள்ள நாம் தயாரா? இதுதான் கேள்வி. அல்லாஹ்வும் ரசூலும் அனுமதித்தால், வலியுறுத்தினால், உலகமே எதிர்த்தாலும் நாங்கள் அதை விட்டுத்தர மாட்டோம், அதுல புடிவாதமா நிற்போம் என்று கிரவுண்டுக்கு வர தயாரா? இந்த கிரவுண்டில் நின்றால் ஒற்றுமை வந்துருமா வராதா? இதானுங்க கேட்கிறோம். அந்த சமுதாயத்தில் உள்ள சண்டையை பார்த்தீர்களே ஆனால், பதவிக்கு வந்த சண்டை இருக்கே, யார் ஜனாதிபதிங்கிற சண்டை Hadhees நூல்கள்ல வருகிறது. எப்படி சண்டை வந்துருச்சா, தீர்க்க முடியாம போய் மின்னா அமீருன் மின்கும் அமீர், வேணாப்பா எங்களுக்கு ஒரு அமீரை தனியா வச்சுக்கிறோம், உங்களுக்கு ஒரு அமீரை வச்சுக்க, நாட்டை ரெண்டாக்கு கொண்டு அர்த்தம் இருக்கு. எங்களுக்கு ஒரு அமீர் உங்களுக்கு ஒரு அமீர்னா என்ன அர்த்தம்? நாட்டையே ரெண்டாக்கிடுவோம் அர்த்தம். ஒன்றுபடுத்தவே முடியாமல் எவ்வளவுக்கு முத்தி போய் இருந்துச்சுன்னு சொன்னா, மின்னா அமீர் உண்டு ஒரு கட்சியும் மின்கும் அமீர் உண்டு ஒரு கட்சியும் வருகிற அளவுக்கு நாட்டை துண்டாடி கொள்வோம் என்ற அளவிற்கு முத்தி போயிருந்த அந்த பூசல், அந்த பிளவு, அந்த பகமை எதனால் தீர்ந்தது? ஏன் தீர்ந்தது? இன்றைக்கு நாம் அடித்துக் கொள்வது போல அவர்கள் ஏன் இன்றைக்கு அடித்துக் கொள்ளவில்லை? அவ்வளவு பெரிய பதவிக்காக கூட ஏன் அடித்துக் கொள்ளவில்லை? ஏன் அடித்துக் கொள்ளவில்லை என்றால், அல்லாஹ்வுடைய ரசூல் ஒன்றை சொல்லிவிட்டால் நாங்கள் மீற மாட்டோம். அப்ப உலகத்துல இதானுங்க ஒற்றுமை. இந்த ஒற்றுமை வந்தால் எப்படி இருக்கும்? இப்ப நம்ம சொல்லிக்கிறோம், ஒத்துமையை குலைக்க வந்துட்டாங்க. அதாவது நம்ம எல்லாம் ஒத்துமையா இருந்த மாதிரியும், நம்ம எல்லாம் அப்படி நகமும் சதையுமாக அப்படி பின்னி பிணைஞ்சுக்கிட்டு இருந்த மாதிரியும், இப்ப வந்துகிட்டு இந்த Thowheedhனு சொல்லி குழப்பி ரெண்டாக்கி விட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சில பேர் என்ன செய்யறாங்க, ஒரு மாயையை மக்கள் மத்தியில ஏற்படுத்துகிறார்கள். நன்றாக நீங்கள் கவனிக்க வேண்டும். இந்த 50 ஆண்டு கால சுதந்திர இந்தியாவை மட்டும் நீங்கள் எடுத்து பேசுவோம். எந்த காலத்தில் நம்ம ஒத்துமையா இருந்தோம்? உங்க பக்கத்து வீட்டுக்காரன் வந்து ஏழையா இருக்கும் போது அவனுடைய ஏழ்மைக்காக வேண்டி நீங்க போய் கஞ்சி ஊத்துனது உண்டா? எத்தனையோ 40 வயசு கன்னிகள் வீடுகள்ல கல்யாணம் ஆகாமல் கிடக்குறாங்களே, அவங்களுக்காக கவலைப்பட்டு அதுக்கு ஏதாவது துரும்ப எடுத்து போட்டீங்களா? என்ன ஒத்துமையா இருந்தீங்க? என்ன ஒத்துமைங்கிற? இந்த சமுதாயத்தை சேர்ந்த ஒருத்தன் பீடி சுத்தி சம்பாதிக்கிறான், இந்த வேலூர்ல அற்பமான கூலிக்கு வேலை செய்கிறான். அவனுடைய வாழ்க்கையை மேம்படுத்த என்ன செய்யலாம் என்று நம்ம எல்லாம் சிந்திச்சோமா? என்ன ஒத்துமையா இருந்துட்டோம்? என்னமோ எல்லாம் ஒத்துமையா இருந்த மாதிரி இந்த ஏழைகள்லாம் தூக்கி விட்டீங்களா? ஜக்காத்தை முறையா திரட்டி பிச்சைக்காரனா இருக்கிறவன் ஒரு சின்ன சுய சார்பு உள்ளவனை ஆக்குனீங்களா? என்னமோ இதுக்கு முந்தி அப்படி ஒத்துமையா அப்படி ஒரு ஆளுக்கு ஒண்ணுன்னா அப்படி துடிச்சு இருந்த மாதிரியும் கண்ணீர் விட்ட மாதிரியும் கவலைப்பட்ட மாதிரியும் ஏழை குமர்களுக்காக பாடுபட்ட மாதிரியும் ஒவ்வொரு ஏழையுடைய வாழ்க்கையை மேம்படுத்துவதற்காக வேண்டி உழைத்த மாதிரியும் என்ன ஒத்துமை? அல்லாஹ் சொல்லி காட்டுறான், தஹசபுஹும் ஜமியா வ குலூபுஹும் ஷத்தா. பார்த்தா ஒண்ணு மாதிரி தெரிகிறது. அல்லாஹ் சொல்றான், தஹசபுஹும் ஜமியா, அவர்களை பார்த்தால் ஒன்னா இருப்பது மாதிரி நீ நினைக்கிறாய். வ குலூபுஹும் ஷத்தா, அவங்க உள்ளங்கள் துண்டு துண்டாக பிரிந்து கிடக்கிறது. இவனை கவுத்துறது எப்படி அவன் நினைக்கிறான், அவனை கவுத்துறது எப்படி இவன் நினைக்கிறான், அந்த முத்தவள்ளியை தூக்கிட்டு நான் எப்படி முத்தவள்ளியா வர்றதுன்னு அவர் நினைக்கிறாரு. இந்த மெம்பர் அவுட் ஆகிட்டு நான் எப்படி வர்றது, இந்த பள்ளி வாசல் நான் எப்படி கைப்பற்றுறது, அந்த வக்கு புட்சத்தை நான் எப்படி எடுக்கிறது. இதுதான் ஒற்றுமையா? நாம் நினைக்கிற ஒற்றுமை போலி ஒற்றுமை. ஒரு கொள்கையில ஒரு சிந்தனையில மறுமைக்கு பயந்து ஒற்றுமை ஏற்படுமானால் அது நிலையான ஒற்றுமை, நிரந்தர ஒற்றுமை, நகமும் சதையுமான ஒற்றுமை, உடலும் உறுப்புமான ஒற்றுமையாக திகழும். அந்த ஒற்றுமையை நாம் பெற்றுவிட்டோம் என்று சொன்னால், கண்களுக்கு நோய் வந்தால் உடம்பெல்லாம் துடிக்கும் என்று சொன்னார்களே, அந்த ஒற்றுமை வந்துவிட்டது என்று சொன்னால் நசுக்க இயலுமா? யார் ஜெயிக்கிறார் யார் தோற்கிறார் என்ற மனநிலையை தூக்கி எறிந்துவிட்டு, நாங்கள் தவறா சொல்லி இருந்தால் மேடையில நாங்க டிக்ளேர் பண்றோம் இது தப்பு என்று சொல்கிறோம், நீங்கள் தவறு சொல்லி இருந்தால் நீங்கள் டிக்ளேர் பண்ணுங்கள் என்கிற ஒரு மனநிலைக்கு வந்தால் சண்டை இருக்குமா? சச்சரவு இருக்குமா? குழப்பத்துக்கு இடம் இருக்குமா? அன்னைக்கு அந்த மக்கள் எப்படி ஒன்றுபட்டார்களோ அந்த மாதிரி ஒற்றுமை வந்துருமா வராதா? அப்ப சஹாபாக்களுக்கு இருந்தது மெஜாரிட்டியை விட, அதிக எண்ணிக்கையின் மீது இருக்கிற மமதையை விட, தங்களுடைய உணர்ச்சி அதைத்தான் விரும்புகிறது என்பதை விட, அதை விரும்புவோம். நம்ம அந்த நிலையில இருந்தா கூட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மௌத்தா போறது நல்லதா, மௌத்தா போகாம இருந்தா உனக்கு பிடிக்குமான்னு கேட்டா எது பிடிக்கும்? நம்ம எல்லாருக்குமே எது பிடிக்கும்? மௌத்தா போவாட்டி நல்லா இருக்குமே.
குழப்பமா வராது. இன்னும் கொஞ்ச நாளைக்கு இருந்தாங்கன்னா சண்டை அவங்களே சொல்லிட்டு போயிருவாங்களே எல்லாத்தையும். நம்ம எப்படி சொல்லிட்டு இருக்க போறோம்? இன்னும் கொஞ்ச நாளைக்கு ஈசா நபி மாதிரி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருந்தா என் மனசு அதான் விரும்புது, நான் அதான் ஆசைப்படுறேன், என் ஆசைக்காக வேண்டி நான் மார்க்கத்தை வளர்க்க இயலுமா? என்ன ஃபேக்ட், என்ன உண்மை, என்ன அல்லாஹ்வுடைய வேதம் சொல்வது என்ன, இதுக்கு கட்டுப்படுவோம் என்ற மனநிலை வந்துவிட்டால் அப்போது ஒரு ஒற்றுமை ஏற்படும். அது ஒரு உடம்பை போன்ற ஒற்றுமையாக இருக்கும். அப்போது ஒரு ஒற்றுமை ஏற்படும், அது ஒரு கட்டிடத்தின் சுவருக்கு இருக்கிற ஒற்றுமையை போன்றதாக இருக்கும். இதைத்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நம்மளை எதிர்பார்த்தார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு எவ்வளவு நாள் இருக்கு, நல்லா கவனிக்க வேண்டிய விஷயம். திங்கட்கிழமை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மரணிக்கிறார்கள், புதன்கிழமை அடக்கம் செய்யப்படுகிறார்கள். ஒரு மனிதர் இறந்துட்டா உடனே அடக்கம் செய்யணுங்க. திங்கட்கிழமை இறந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் புதன்கிழமை அடக்கம் செய்யப்பட்டதுக்கு கூட காரணம் என்ன? அந்த உடலை வைத்துக் கொண்டு இறந்துட்டாங்களா இல்லையான்னு சண்டை நடக்குது 2 நாளா. இறந்துட்டாங்கன்னு கன்ஃபார்ம் பண்ணா எப்படி அடக்கம் பண்றது? இறந்துட்டாங்க இறக்கலன்னு ஒரு முடிவு எடுக்காம இப்படி அடக்கம் பண்ணிட முடியுமா? இறந்து விட்டார்களா இல்லையான்னு முடிவெடுப்பதற்காகவே 2 நாள் அந்த உடலை வைத்துக் கொண்டு அந்த மக்கள் முடிவெடுப்போம், 2 நாள் ஆனால் பரவாயில்லை, அது என்னன்னு ஒரு ஃபைசல் பண்ணி விடுவோம் என்று வந்தார்களே, அந்த மனப்பக்குவம் இந்த சமுதாயத்திற்கு வர வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரணித்த பிறகு, மரணித்து விட்டார்கள் என்று முடிவு செய்த பிறகு அடுத்து என்ன செய்யணும்? மரணித்தவர்களை அடக்கம் செய்ய வேண்டும். அங்கேயும் சண்டை வந்தது. சாதாரண தரிக்காங்கிறான், செய்குங்கிறான், பீருங்கிறான், முறியுதுங்கிறான். அவன் இறந்துட்டான்னு சொன்னா அடக்கிறதுக்காக வேண்டி எத்தனை ஊர்க்காரன் சண்டை போடுறான். அவர் எங்க ஊர் செய்க, எங்க ஊர்ல அடக்கணும், எங்க ஊர்ல தான் 8 வருஷம் இருந்தார், எங்க ஊர்ல தான் அடக்கணும், அல்ல எங்க ஊர்ல தான் பிறந்தார், எங்க ஊர்ல தான் அடக்கணும், எங்க ஊர்ல தான் மதரசா நடத்தினார், எங்க ஊர்ல தான் அடக்கணும். சாதாரண இந்த சேக்குமார்களுக்கு இப்படி பண்றோமே.